ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து இட்லி மாவில் தான் ஒரு போண்டா செஞ்சு காமிக்க போகிறேன். இட்லி மாவு முதல் அன்னைக்கு அரைச்சி நல்லா புளிக்க வச்சு மறுநாள் தான் செய்யணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் காமிக்கிறேன். இட்லி மாவு 1 கப்பு, 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம். என் சேனல் பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை தட்டி ஆல்னு கிளிக் கொடுங்க. கிராமத்து பெண் ரஞ்சனிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ பற்ற வச்சு வானலை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மரசேக்கு நாட்டில் நல்லெண்ணெய். ஃப்ரெண்ட்ஸ், மைதா மாவு, அரிசி மாவு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு கரைச்சிக்கணும். மிளகு, ஜீரகம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இட்லி மாவில் உப்பு போட்டு கரைச்சிருப்போம். ஆனாலும் நம்ம வெங்காயம் அந்த பச்சை மிளகாலாம் போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சமாக சால்ட் உப்பு போட்டு கரைச்சிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எங்கள் கொடியில் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சட்னி ரெடியாக இருக்குது, போண்டா ரெடியாக இருக்குது. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஸ்கூலுக்கு போயிட்டு பிள்ளைங்க வந்து ஸ்நாக்ஸ் வேணும்னா டக்குன்னு இது செஞ்சு தரலாம்.